Hello friends, நாவூறும் நாட்டுக்கோழி சுக்கா தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நாட்டுக்கோழியோட உப்பு, மஞ்சப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அரிசி கழுவின தண்ணி விட்டு திட்டமாக தண்ணி விட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் கடுகு உளுந்தோடு ஹோல்கிராம் மசாலா தாளிச்சிட்டு நல்லா நிறைய சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து ராஸ்மல் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய நாட்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா இல்லை சிகப்பு மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா திட்டமாக வேக வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியோடு இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கோழி இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் பொடி, இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. கடைசியாக இது கூட சோம்புத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சிம்மில் வச்சு பெரட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு இறக்குனிங்கன்னா அப்படியே நான் ஊறக்கூடிய அட்டகாசமாக இருக்கக்கூடிய நாட்டுக்கோழி சுக்கா ரெடிங்க. இது ரசம் சாதத்தோட சூப்பராக இருக்கும், ஒயிட் ரைஸோட சூப்பராக இருக்கும், சப்பாத்தியோடையும் அருமையாக இருக்கும். நான் ஒரு நாட்டுக்கோழி ரெடி. Thanks for வாட்சிங்.